அப்பாவோட மரணம், அம்மாவோட மறுமணம் ஏத்துக்கவே முடியல. ஜெய் பீம் நடிகை வாழ்க்கையில இப்படி ஒரு சோகமா? கேரளாவைச் சேர்ந்த லிஜோமோல் ஜோஸ் போன ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வெளியான மகிஷண்டே பிரதிகாரம் அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. ஃபர்ஸ்ட் படமே அவங்களுக்கு வெற்றி படமா அமைஞ்சது. அதை தொடர்ந்து மலையாளத்துல அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் தமிழ்ல அவங்க சிவப்பு மஞ்சள் பச்சை படத்துல அறிமுகமானாங்க. அந்த படமும் சூப்பர் ஹிட்டாக தமிழ்லயும் அவங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. லிஜோமோல் ஜோஸ் தமிழ், மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்ல சூப்பர் நடிகையா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. நடிப்பு அரக்கன் அப்படின்னு புகழப்படக்கூடிய ஃபகத் பாசிலோட தான் தன்னோட ஃபர்ஸ்ட் படத்தை நடிச்சாங்க லிஜோமோல். அந்த படத்திலேயே அசால்ட்டா தன்னோட நடிப்புல ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இதன் காரணமா மலையாளத்துல அவங்களுக்கு வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. தமிழ்ல லிஜோமோலை பொறுத்த வரைக்கும் ஜெய் பீம் படம் ரொம்பவே முக்கியமான படம். அந்த படம் உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது. அதனால அதுல நடிக்கிறதுக்கு அவ்வளவு உழைப்பு போடணும். செங்கேனி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று லிஜோமோல் அதை அசால்ட்டா பண்ணிருந்தாங்க. அந்த படம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. கடைசியா அவங்க சமீபத்துல தமிழ்ல வெளியான ஜென்டில் உமன் படத்துல நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரியும் மலையாளத்திலயும் பொன்மேன் அப்படிங்கிற படத்துல சிறப்பா நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில லிஜோமோல் சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தன்னோட வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை பத்தி ஓப்பனா பேசியிருக்காங்க. எனக்கு ஒன்றரை வயசு இருக்கிறப்போ என்னோட அப்பா இறந்துட்டாரு. அப்பா இறந்த சமயத்துல என்னோட அம்மாவுக்கு சின்ன வயசு. திடீர்னு அவங்க மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மறுமணம் எனக்கு ரொம்ப பெரிய அழுத்தத்தை கொடுத்தது. அப்பாவை இழந்துட்டேன். அம்மாவோட புதிய வாழ்க்கையை ஏத்துக்க முடியாம என்னோட மனநிலை ரொம்பவே மோசமா இருந்தது. அம்மாவோட அடுத்த கட்ட வாழ்க்கைய புரிஞ்சுக்க முடியல. இதனால மனசுல குழப்பம், நம்பிக்கையின்மை மாதிரியான விஷயங்கள் அதிக அளவு வளர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க மறுமணம் செஞ்சதுக்கு பின்னாடி புதுசா வந்த ஒருத்தரை என்னோட அப்பாவா என்னால ஏத்துக்க முடியல. தூக்கமே வராது. அத்தை வீட்டுலதான் பெரும்பாலும் தூங்கிக்கிட்டு இருந்தேன். அம்மாவோட பக்கத்துல தூங்கினதே இல்ல. மனசுல நிம்மதியே இருக்காது. அந்த காலகட்டத்துல நான் என்னோட அம்மா மேல உச்சக்கட்ட கோபத்துல இருந்தேன். கொஞ்ச காலம் போனதுக்கு பின்னாடிதான் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அம்மாவும் அவங்களோட கணவரும் எனக்காக குழந்தை பெத்துக்கவே இல்ல. என்ன மட்டும்தான் வளர்த்தாங்க. அது பெரிய தியாகம். என்னோட அம்மாவோட கணவர் வந்த பின்னாடிதான் எங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுச்சு. அவரோட அன்பும் பொறுமையும் என்னை கொஞ்சம் கொஞ்சமா மாத்துச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் எனக்காக மட்டும்தான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க.